இந்த சாம்பார் ஊற்றி இந்த பீட்ரூட் பொரியலும் இந்த வத்தல் மிளகாய் அதையும் போட்டு இந்த அப்பளத்தையும் போட்டு பொடியாக்கி சாப்பிட சூப்பராக இருக்கும். இது எங்களுக்கு மத்தியான சாப்பாடு இன்றைக்கி பார்த்துக்கிடுங்க. ம் செம்மையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சாப்பாடு, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பரான சாப்பாடு. இப்போ இந்த வத்தல் மிளகாயும் இந்த மாதிரி போட்டு இதே மாதிரி போட்டு நல்லா பொடியாக்கி கொள்ளுங்க. இதே மாதிரி சாப்பிடணும், சூப்பரான சாப்பாடு. இது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நல்லா எல்லாத்தையும் போட்டு வத்தல் மிளகாய், பீட்ரூட்டு, சாம்பார், அப்பளம் அது எல்லாம் போட்டு நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சிக்கிடணும். பிணைஞ்சி கொண்டா வறுமையாக ஒரு டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இந்த சூப்பராக இருக்கும். சாப்பிட சாப்பிட வாய்க்கு அப்படி எச்சி ஊறுது. இன்றைக்கு சாப்பாடு வேறு லெவல். ஏன்னு சொன்னால் வந்து கடை கடை கடந்து சீக்கிரமாக சமைச்சேன். வேறு லெவல் சாப்பாடு சூப்பராக இருக்குது இன்றைக்கி. இப்படி எடுத்து அப்படியே வாயில் போடணும், அவ்வளோ டேஸ்ட்டான சாப்பாடு. நினச்சி கூட பார்க்கல. சரி ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய்.